இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு மறுமைக்காக நன்மைகளை அதிகப்படுத்துவோம். ஈமான் கொண்ட பிறகு நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்துல சிந்தித்து அறியக்கூடிய அறிவை மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கார். அறிவை கொடுத்தும் அவர்கள் நேர்வழி அடைந்து விட்டார்களா என்று சொன்னால் இல்லை. நம்பிக்கை கொண்ட பிறகு நற்செயல் செய்கின்றார்கள் அவர்களே படைப்பினங்களில் சிறந்தவர்கள். மறைவான விஷயங்களை நம்புவார்கள். மொஹரம் சென்ற மொஹரத்துல 10 நாள் அதை இறைச்சி சாப்பிடக்கூடாது. அந்த 10 நாள் மொஹரம் மாசத்துல திருமணம் முடிக்க மாட்டாங்க. ஆண்கள் பெண்கள் கூடக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, வல்ல ரஹ்மானுடைய வற்றா பெருங்கருணையினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தினத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தூய்மையான மார்க்கத்தை நமக்கு போதித்து தந்தார்களோ அந்த மார்க்கத்தை விளங்கி அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் ஒன்று குழும்பியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று அல்லாஹு ரப்புல் ஆலமின் இடத்தில் பிரார்த்தனை செய்த வண்ணம் இன்றைய ஜும்மாவுடைய தலைப்புக்கு வருகின்றேன். இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு மறுமைக்காக நன்மைகளை அதிகப்படுத்துவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகத்தில் எண்ணற்ற உயிரினங்களை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா படைத்திருக்கின்றான். அந்த பல்வேறு உயிரினங்களுக்கு மத்தியில் மனிதர்களை அல்லாஹு தாலா படைத்து அந்த மனிதர்களில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யாரை நாடுகின்றானோ அவர்களுக்கு நேர்வழி தந்து அல்லாஹ் நம்மை முஸ்லீமாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் எல்லாரையும் இந்த ஹிதாயத்து வழங்கி நேர்வழி அடையச் செய்வதில்லை. மாறாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எத்தனையோ மனிதர்களுக்கு மத்தியில் நம்மை ஒரு மூமினாக முஸ்லீமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்திருக்கின்றான் என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கின்றோம். இந்த நம்பிக்கை சர்வசாதாரணமாக ஒரு அதிகாரத்தை கொண்டோ பொருளாதாரத்தை வழங்கியோ அல்லது அவரை வற்புறுத்தியோ நேர் வழி அடையச் செய்ய முடியாது. மாறாக அல்லாஹ் யாரை தேர்வு செய்கின்றானோ, எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ பெருமக்கள் அல்லாஹ்வுடைய அந்த ஹிதாயத்து கிடைக்காமல் நேர்வழியின் பால் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மூமின்களாக தேர்வு செய்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வெறுமனே ஈமான் கொள்வது மட்டும் போதாது. திருமறை குரானை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கெல்லாம் ஈமானை பற்றி பேசுகின்றானோ, ஈமான் கொள்வது எந்த அளவுக்கு முக்கியத்துவம், யா அய்யுஹன்னாஸ் என்று அல்லாஹ் தஆலா மனிதர்களை அழைத்த போதும், அதே மாதிரி ஈமான் கொண்டவர்களை அழைக்கும் பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை தொடர்ந்து அமல்களையும் குறிப்பிடுகின்றான். வெறுமனே ஈமான் மட்டும் போதாது, மாறாக என்ன செய்யணும், அமல்களும் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இல்லல்லதீன ஆமனு வ ஆமிலு சாலிஹாத்தி உலாயிகஹும் ஹைருல் பரியா. பைனா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், உலாயிகஹும் ஹைருல் பரியா இல்லல்லதீன ஆமனு வ ஆமிலு சாலிஹாத்தி. யார் நம்பிக்கை கொண்டு, நம்பிக்கைனா என்ன, ஈமான் கொள்றது. ஒவ்வொரு மூமினும் எப்போ ஒரு மனிதன் எப்போ முஸ்லீம் ஆகின்றான், அல்லாஹ்வின் மீதும் மற்ற விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் தான் நம்ம உண்மையான முஸ்லீம் மூமின் ஆகின்றான். மூமின் ஆன பிறகு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், இல்லல்லதீன ஆமனு வ ஆமிலு சாலிஹாத்தி, ஈமான் கொண்ட பிறகு நல்ல அமல்களை செய்கின்றார்களோ உலாயிகஹும் ஹைருல் பரியா, அவர்கள்தான் இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாளர்கள், படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் படைத்ததிலேயே சொல்லி காட்டுறான் பாருங்க. முன்னாடியே நம்ம சொன்னோம், எத்தனையோ விலங்குகளை படைச்சிருக்கிறான், உயிரினங்களை படைச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த படைப்புகளுக்கு மத்தியில் உயிரினங்களும் என்ன செய்கின்றது, அதுவும் உணவு உட்கொள்கின்றது, இனப்பெருக்கம் செய்கின்றது. ஆனால் சிந்தித்து அறியக்கூடிய அறிவை இந்த மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறான். அந்த அறிவை கொடுத்தும் அவர்கள் நேர்வழி அடைந்து விட்டார்களா என்று சொன்னால் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நாடுகின்றானோ அவர்களுக்கு நேர்வழியின் பால் அழைத்து செல்லுகின்றான். அப்படி நேர்வழியின் பால் அழைத்து சென்ற மூமின்களை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்றான்? இல்லல்லதீன ஆமனு வ ஆமிலு சாலிஹாத். ஈமான் கொண்டது மட்டும் பத்தாது, யார் நம்பிக்கை கொண்ட பிறகு நற்செயல் செய்கின்றார்களோ அவர்களே படைப்பினங்களில் சிறந்தவர்கள். யார் சிறந்தவர்களாம்? நம்பிக்கை கொண்ட பிறகு நாங்கள் நம்பிக்கை வச்சுக்கிட்டோம், அல்லாஹ் வந்து ஏற்றுக்கிட்டோம், அது மட்டும் வந்து போதாது, மாறாக வாமிலு சாலிஹாத், நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அவர்கள்தான் படைப்பினங்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். என்ன ஒரு ஈமான் கொண்டுட்டா போதும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஈமான் கொண்ட பிறகு தொழுகை வந்து 5 வேளை நம் மீது கடமையாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். இந்த நல்ல அமல்கள் செய்வதில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு அலட்சிய போக்கை, எப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் கடைபிடிக்கும் என்று சொன்னால், உலக வியாபார விஷயங்களாக இருக்கட்டும், மற்ற பொருளாதார விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அமல்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லை.
சிந்திச்சு பாருங்க. இங்கு இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஒவ்வொரு கணமும் அமல்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்ற இந்த தொழுகையை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். குர்ஆனை எடுத்து படிச்சீங்கன்னா எங்கெல்லாம் நம்பிக்கை சொல்றானோ அல்லாஹ் தொடர்ந்து அமல்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். பாருங்க, அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், அல்லதீன யுக்மினூன பில் கைப், மறைவான அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? மறைவான விஷயங்களை நம்புவார்கள். வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். வெறுமனே வந்து நம்பிக்கை மட்டும் இல்லப்பா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், மறைவான விஷயங்களை நம்புவார்கள், அதனைத் தொடர்ந்து தொழுகையை நிலைநாட்டுவார்கள், நாம் வழங்கியதிலிருந்து நல்வழியில் செலவு செய்வார்கள். இவர்கள்தான் வெற்றியாளர்கள், இவர்கள்தான் நாளை மறுமையில வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய இலக்கு எது? இந்த உலக வாழ்க்கை தான் நம்மளுடைய இலக்கா? ஒவ்வொரு முஸ்லீமும் நாம் என்ன இலக்கை நோக்கி பயணிக்கின்றோம்? அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் உயர்ந்த சொர்க்கத்துக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்திருக்கின்றோம். ஆனால் செயல்பாடு ஒரு பூஜ்ஜியமாக இருக்கக்கூடிய நிலையில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். செயல்பாடு இல்லைன்னா ஒன்றும் வேகாது, ஈமான் மட்டும் போதாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு விஷயங்கள் திருமறை குரானிலே அல்லாஹ் தாலா மனிதர்களிடம் நேரடியாக பேசுகின்றான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம் என்று சொன்னால், சைக்காலஜிக்கா வெறுமனே அல்லாஹு தாலா நீங்கள் நல்ல அமல்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லல. மாறாக அல்லாஹு தாலா எப்படி தெரியுமா திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான், இந்த அமல்கள் நீங்கள் செய்தால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த நல்ல அமல்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் இன்னென்ன நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த நன்மையை நீங்கள் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய கை சேதத்திற்கு ஆளாவீர்கள். மறுமையில் இதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய தண்டனையை உங்களுக்கு வழங்குவான். மற்ற மற்ற மார்க்கங்களில் மதங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல காரியம் செய்யுங்கப்பா, உண்மையை பேசுங்க, கடவுளை நம்புங்க, இது மட்டும் தான் சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையை எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழுகை என்பது பாவத்திற்கான பரிகாரம்.
நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பாவமே செய்யலையா நாம்? என்னென்ன பாவங்கள் ஒரு நாளைக்கு நாம் செய்கிறோம் கணக்கிட்டு பாருங்க. எப்படி தொழுகை என்று பரிகாரம் சிந்திச்சு பார்த்தீங்களா என்னைக்காவது? தொழுகை எப்படி பரிகாரம் ஆகும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தொழுகைக்காக நீங்கள் ஒது செய்யும் பொழுது, ஒதுவினால் நீங்கள் ஒது செய்யக்கூடிய நேரத்தில் அந்த முகத்தை கையை கழுவும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை எல்லாம் அல்லாஹு தாலா அந்த ஒதுவின் மூலமாக அளிக்கின்றான். இது பரிகாரம் இல்லையா? எப்படி அல்லாஹு தாலா பாருங்க எப்படி ஆர்வம் ஊட்டுறான். ஒரு ஆறு உங்களிடத்துல உங்கள் வீட்டு அருகாமையில் ஓடுகின்றது. அந்த ஆற்றுல நீங்க 5 வேளை தினமும் குளித்தால் ஏதாவது ஒரு அழுக்கு இருக்குமா உங்க உடம்புல? ரசூல்லா பாருங்க ஒரு உதாரணத்தோடு சொல்றாங்க. வெறுமனே அமல் செய்யுங்க என்று அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லல. ஒரு ஆறு உங்களுடைய வீட்டின் அருகாமையில் ஓடுகின்றது, அந்த ஆற்றிலே நீங்கள் 5 வேளை குளித்தால் உங்களுடைய உடலில் ஏதாவது அழுக்கு இருக்குமா என்று சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கின்றார். யா ரசூலுல்லாஹ், 5 வேளை குளிச்சா உடம்புல எந்த அழுக்கும் இருக்காது. அதே போல தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த 5 வேளை தொழுகை என்பது நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா மன்னிப்பதற்கு ஏற்றவாறு அல்லாஹ் தாலா இந்த தொழுகையை அமைத்திருக்கின்றான். இன்னும் பரிகாரம் எப்படிங்க? இன்னைக்கு உலகத்தில் பார்க்குறோம், பல்வேறு மதங்களை சேர்ந்தவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தீய காரியங்கள் அவனுக்கே மனசு உறுத்துது. நான் தப்பு பண்ணிட்டேன், ஒருடைய பொருளாதாரத்தை சுரண்டிட்டேன், அவனை ஏசிட்டேன், இந்த மாதிரி எல்லாம் தவறு செய்கிறானே, இதற்கு பரிகாரம் என்ன செய்கிறாங்க? என்ன செய்கிறாங்க பரிகாரம்னா, வணக்க வழிபாட்டு தலங்களில் கொண்டு போய் பணத்தை கொட்டுறாங்க. அந்த ஏழைகள் இருப்பாங்க, அவனை கூட கவனிக்காம வணக்க வழிபாட்டு தலங்களில் கொண்டு போய் உண்டியில் காசு போட்டால் பரிகாரம் ஆயிடும். இன்னும் பார்க்குறோம், இன்னும் சிலர் என்ன செய்கிறாங்க, பரிகாரம் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அழகு குத்துறது, இன்னும் பார்த்தீங்கன்னா மண்ணில் புரள்றது, இது போன்ற காரியங்கள் எல்லாம் செய்கின்றார்கள். எதுக்கு? தான் செய்த தவறை கடவுள் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான்? நாம் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சொல்றான், தொழுகைக்காக வேண்டி ஒலு செய்து கொண்டு ஒருவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு கால அடிக்கும் ஒரு பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான், ஒரு நன்மையை அல்லாஹு தாலா நமக்கு அளிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஆர்வமூட்டுகிறது இந்த மார்க்கம். வெறுமனே தொழுங்கன்னு மட்டும் சொல்லல, அழகான உதாரணத்தோடு சொல்லுகின்றது, நல்ல விஷயங்களை மக்களுக்கு ஆர்வமூட்டுகிறது. இந்த காரியத்தை செய்யுங்க, தொழுகையினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லுகின்றான், யார் 5 வேளை சரியாக தொழுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா வழங்குவான் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் பாருங்க, எங்கெல்லாம் ஈமான் கொண்டு நல்ல ஈமானை மட்டும் பேசாமல் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு தொடர்ந்து அமல்களை செய்யுமாறு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். உலாய்க அலாஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன். அவர்கள்தான் வெற்றியாளர்கள், இறைவனுடைய நேர்வழியில் இருப்பவர்கள். யாருங்க? ஈமான் கொண்டவர்கள் மட்டுமல்ல, அமலு சாலிஹாத், நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்கள் தான் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல்லாஹு தாலா பல இடங்களில் குர்ஆனை எடுத்தீங்கன்னா வல்லதீன ஆமனு வ ஆமிலு சாலிஹாத்தி உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா. அல்லாஹ் திருமுறையில் சொல்கிறான் பாருங்க, ஹும் ஃபீஹா ஹாலிதூன். நன்மை நல்லறங்கள் செய்யுங்கள், இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்பவர்கள்தான் சொர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி உலாயிக ஹும் அஸ்ஹாபுல் ஜன்னா. இறை நம்பிக்கை மட்டும் பத்தாது, நல்லறங்கள் செய்பவர்கள்தான் சொர்க்கத்தில் அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். எப்படி அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுறான் பாருங்க. அதே மாதிரி வந்து பார்க்குறோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்முடைய மலக்குமார்கள் இன்னைக்கு வந்து பார்க்குறோம், நாம் நமக்காக வேண்டி துவா செய்யுங்க. ஒரு ஹாஜியாரை பார்க்குறோம், ஒரு நல்ல அடியாரை பார்த்து எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்கிறோம். அதில் மார்க்கத்தில் தப்பு கிடையாது. ஆனால் அல்லாஹ் இட்ட கட்டளையை சரியான முறையில் நிறைவேற்றி அல்லாஹ்வுக்காக வணக்க வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கின்ற மலக்குமார்களுடைய துவா அல்லாஹ் எப்படி நற்செயல்கள் மூலம் ஆர்வம் ஊட்டுறான் பாருங்க. அந்த மலக்குடைய துவா வேணுமா நமக்கு? சாதாரணமாக அந்த மலக்குடைய துவா நமக்கு கிடைச்சிருமா? அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் வாயிலாக சொல்லி காட்டுகின்றான். ஒரு நாளில் 2 வானவர்கள் இந்த பூமிக்கு வருகின்றார்கள். அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தில் அவன் தான தர்மங்கள் செய்தான் என்று சொன்னால் உடனே அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள், அந்த 2 மலக்குமார்கள் இறங்குகின்றார்களே தினமும், அவர்கள் இந்த அடியானுக்காக துவா செய்கிறாங்க. மலக்குமார்களுடைய துவா சாதாரணமா என்று நினைச்சு பாருங்க, சாதாரணமாக கிடையாது. இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். அல்லாஹ் ஒரு கட்டளை இட்டு விட்டான் என்று சொன்னால் சரியான நேரத்தில் சரியான முறையில் செய்து முடிக்கக்கூடிய அந்த மலக்குமார்கள். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு அடுத்த தொழுகைக்காக வேண்டி எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்காக இந்த மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு நல்லறங்களை இஸ்லாமிய மார்க்கம் ஆர்வம் ஊட்டுகின்றது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த உலக வாழ்க்கை தான் நிரந்தரம் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோமே. கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்குறோமா? இந்த உலகம் என்பது நிரந்தரமான வாழ்க்கையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் இறந்து விட்டால் மூன்று காரியங்கள் அவனை பின்தொடர்ந்து வருகின்றது. உலகத்தில் பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன எந்த ஒரு வார்த்தையும் பொய்யாகாதுங்க. சொல்லக்கூடிய அந்த செய்தியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் அப்படியே உண்மையாக இருக்கும். ஒரு மனுஷன் இறந்துட்டான்னா மூன்று காரியங்கள் அவனை பின்தொடர்ந்து வருது. ஒன்று என்ன? அவனுடைய பொருளாதாரம். ரெண்டாவது அவருடைய உறவினர்கள். மூன்றாவது அவன் இந்த உலகத்தில் செய்த நல்ல அமல்கள். இதை மூணை தவிர வேற ஏதாவது வருதா? சிந்திச்சு பாருங்க நல்லா. ரசூல் ஏதாவது தப்பாக சொல்லிட்டாரா? இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது உண்மை. கையில் ஒரு மோதிரம் போட்டிருந்தாலும் அதை கழட்டிடுவாங்க. ஒரு வெள்ளி மோதிரம் ஒரு ஆண் அணிந்திருந்தாலும் அதையும் கழட்டி விடுவார்கள். ஒரு தங்க செயினை ஒரு பெண் அணிந்திருந்தாலும் கழட்டி விடுவார்கள். இதை விட்டு வேற எதுவுமே வருதாங்க? எதுவுமே வராது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க அடுத்ததாக, இந்த ரெண்டு விஷயமே, முதல்ல சொன்ன ரெண்டுமே அவனை பிரிந்து விட்டு சென்று விடும். ஆனால் அவனோட ஒன்று கொன்று கூடி அவனோடு சேர்ந்து வர்றது எது தெரியுமா? அவன் செய்த நல்ல அமல்கள் தான். நல்ல அமல்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் சொல்கிறாங்க பாருங்க. இதை விட என்னங்க சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை வந்து சொல்லக்கூடிய அந்த உத்தம நபி எவ்வளவு அழகாக எவ்வளவு தெளிவாக நல்ல அமல்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள் என்பதை ஆர்வமூட்டி சொல்கிறாங்க. ஒரு மனிதன் இறந்து போயிட்டான்னா அந்த பொருளாதாரம் வீட்டோட சரி, உறவினர்கள் ஹபரஸ்தானோட சரி, அடுத்து வரக்கூடியது எது? அந்த அடியான் செய்த நல்ல அமல்கள் தானே. சிந்திச்சு பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மம் செய்வதில் கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி ஆர்வம் ஊட்டுறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒரு பேரித்த பழத்தின் துண்டையாவது தர்மம் செய்து நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள்.
நல்ல அமல்களுக்கு எப்படியெல்லாம் ஆர்வம் ஊட்டுது இந்த இஸ்லாமிய மார்க்கம். இதையெல்லாம் விட்டுவிட்டு மார்க்கம் சொல்லாத, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை காட்டித்தராத பல்வேறு செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களே, நினைச்சு பாருங்க. அதாவது நம்பிக்கை கொண்டுட்டோம் நாம. இன்னைக்கு நம்பிக்கை கொள்ளாத மக்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் நமக்கு இல்லைங்க. உண்மையிலேயே நம்ம ஏகத்துவவாதிகள் என்று சொல்றோம், நம்பிக்கை கொண்டு விட்டோம், நல்ல அமல்கள் செய்வதில் மிகப்பெரிய அலட்சியத்தை காட்டுகின்றோம். ஆனால் அங்கே ஏகத்துவம் இல்லை. ஆனாலும் பார்க்குறோம் என்ன செய்கிறாங்க? மூட நம்பிக்கைகள், விதத்தான காரியங்கள், இது மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செயல்படுறாங்க. மொஹரம் சென்ற மொஹரத்தில் 10 நாள் என்ன பிசான் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, இறைச்சி சாப்பிடக்கூடாது, எப்படி கடைபிடிக்கிறாங்க பாருங்க. ஐயாமுல் ஜாஹிலாத்தில் இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை மேற்கொள்பவர்கள் அவர்கள் முன்னோர்கள் சொன்னதற்காக வேண்டி அந்த 10 நாள் மொஹரம் மாசத்துல திருமணம் முடிக்க மாட்டாங்க, ஆண்கள் பெண்கள் கூடக்கூடாது, பெரியவங்க சொல்லிட்டாங்க வீட்டில், அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இங்கே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம், ஈமான் கொண்டு விட்டோம், ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய பேச்சுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமா? கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. அப்போ நல்ல அமல்களின் பால் இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு ஆர்வம் ஊட்டுகிறது என்று சொன்னால் வேற உலகத்தில் எந்த மதமும் இந்த மாதிரி சொல்லியிருக்க முடியாது. அமல்கள் செய்வதற்கு ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் வாயிலாக ஆர்வம் ஊட்டுகின்றான். ஹஜ்ஜி செய்யுங்க. ஹஜ்ஜி செய்கிறதுனால என்ன நன்மை? அன்று பிறந்த பாலகனை போல் நீங்கள் ஆகிவிடுவீர்கள். ஒவ்வொரு அமலும் அல்லாஹ் தாலா சொல்கிறான். வஹீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்க மட்டும் சொல்லிட்டு போல, மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் வாயிலாக நல்ல அமல்கள் செய்வதற்கு ஆர்வம் ஊட்டுகின்றான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா அதற்குண்டான நன்மையையும் சொல்லித் தருகின்றான். தொழுகையை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா அடியார்களையும் நிற்க வச்சு கேள்வி கேட்பான். இந்த நிற்க வச்சு கேள்வி கேட்கறது வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நினச்சி பாருங்க. ஒரு தவறே செய்யாத ஒரு நிலையில் ஒரு காவல்துறை அதிகாரியோ எஸ்பியை கூப்பிட்டு உங்களை விசாரிக்கிறான், என்னப்பா இப்படி செஞ்சீங்க, நிற்க வச்சு கேள்வி கேட்குறான். கேஸை போட்டு கோர்ட்டில் நீதிபதி நிற்க வச்சு கேள்வி கேட்குறான். என்ன நிலைமை நினச்சி பாருங்க.
இதுக்கே வந்து ஆட்டம் காணுகின்றோமே. அகில உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற வல்ல ரஹ்மான் நாளை மறுமை நாளிலே ஒவ்வொரு அடியானையும் நிற்க வைத்து மூன்று கேள்விகளை கேட்பான். அந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்காத வரை அங்கிருந்து நகர முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இல்லையா? முத கேள்வி என்ன? பொருளாதாரத்தை எப்படி சம்பாதித்தாய், எப்படி பொருளாதாரத்தை செலவு செய்தாய்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நான் உனக்கு தந்திருந்தேனே, பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிச்ச? அது ஒரு கேள்வி. பொருளாதாரத்தை எப்படி செலவு செஞ்ச? அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செஞ்சியா? ஹராமான விஷயத்தில் சம்பாதித்தாயா? ரெண்டு கேள்வி. மூன்றாவது கேள்வி தொழுகையை பற்றி தான் இருக்கும். அந்த தொழுகையுடைய விஷயத்தில் சரியான பதிலை அந்த அடியான் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அடுத்தடுத்த கேள்விகள் அவனுக்கு இலகுவாக்கப்படும், லேசாக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே. எவ்வளோ சிறப்புக்குரிய விஷயங்களையும் எச்சரிக்கைகளையும் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்படி எவ்வளோ சொன்னாலும் சரி, நான் என்னை பற்றி அலட்சியமாக தான் இருப்பேன், நான் என்ன செய்ய மாட்டேன், திருந்த மாட்டேன் என்ற நிலையில் நீங்கள் இருந்தால், நாம் இருந்தோம்னா கண்டிப்பாக மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். அல்லாஹ்வுடைய செல்வத்தை, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் செலவு செய்யலைனாலும் இதுக்கும் அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி அந்த தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நரகத்தில் போட்டு பொசுக்கி சின்ன பின்னாமாகி கடைசியில் அந்த ஏகத்துவம் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா இருக்கிறதுனால என்ன நிலைமை, கடைசி கட்டத்தில் வந்து நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. நாம் என்ன விரும்புகிறோம் உலகத்தில்? நல்ல ஒரு ஆரோக்கியமான சொகுசான வாழ்க்கை தான் இந்த உலகத்தில் நம்ம விரும்புகிறோம். ஒவ்வொரு நபர்களும் என்ன விரும்புகிறோம்? இங்கேருந்து ஒரு பஸ்ஸில், சாதாரண பஸ்ஸில் போகிறத விட ஒரு லக்ஸரியாக அட படுத்துக்கிட்டு போகிற ஏசி பஸ்ஸு தேவைன்னு நம்ம விரும்புகிறோம். விரும்புங்க, தப்பு கிடையாது. உலக விஷயங்களில் நாம் எந்த அளவுக்கு இப்படி விரும்புகின்றோமோ மறுமையில் வந்து நல்ல அமல்கள் செய்து உயர்ந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நம்பணுமா இல்லையா? நம்புனா மட்டும் பத்தாது, நல்ல அமல்களோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும். தான தர்மங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் வழங்க வேண்டும். இன்னும் சிலர் பார்க்குறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தினுடைய நாலேஜ், கல்வியை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். அந்த கல்வியை என்ன செய்வாங்க?
அவங்க மட்டும் அமல் செஞ்சுட்டே போயிடுவாங்க. பிற மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லணுமா இல்லையா? இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர், ஏங்க எனக்கு எழுத தெரியாதுங்க, படிக்க தெரியாதுங்க என்று மக்கள் சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கே இந்த நிலைமை தான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஆனாலும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த அந்த இறை செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அதிலிருந்து ஒன்று கூட மறைக்காமல் ஏகத்துவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி போல்டா தெளிவாக மக்களுக்கு புரியும் வகையில் எடுத்து சொன்னார்களோ அதுபோல சொல்லக்கூடிய கடமையும் நமக்கு இருக்கு. நபிமார்கள் வரமாட்டாங்க. அந்த நபித்துவத்தினுடைய பணியை அல்லாஹு தாலா நம் மீது சுமத்திருக்கின்றான். குந்தும் ஹைர உம்மத் துஹ்ருலி ஜுன்னாஸ் தாமரூன பில் மாரூஃப் வதனில் முன்கர். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், நீங்கள் உன்னதமான சமுதாயம். எப்படி உன்னதமான சமுதாயம் என்று சொன்னால் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றானே. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல அமல்களின் பக்கம் விரைய வேண்டும். மறுமைக்காக வேண்டிதான் நம்முடைய அமல்களை அமைத்து கொள்ள வேண்டும். இன்னும் பார்க்குறோம் சகோதர சகோதரிகள் மத்தியில் என்ன நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சகோதரர்கள் சரியாக மார்க்கத்தை சொல்லியிருப்பாங்க, இப்போ அவங்க தொழுகிறது இல்லை, அவங்க ஜமாத்தில் இணைவதில்லை. இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தால் நாம் எப்படி செயல்படும் என்று சொல்லி மற்றவர்களை நாம் பார்க்க வேண்டியதில்லை. அல்லாஹு தாலா நம்முடைய உறவினர்கள் தாய் தந்தையை வச்சுக்கிட்டு நாளை மறுமை நாளில் அதாவது தாயை வச்சுக்கிட்டு நம்மளை கேள்வி கேட்க மாட்டான், நம்முடைய தந்தையை வைத்துக்கொண்டு நம்மை கேள்வி கேட்க மாட்டான். மாறாக அல்லாஹு தாலா நம்மை பற்றி தனியாக ஒவ்வொரு நபரையும் அல்லாஹு தாலா குறித்து கேள்வி கேட்கிறான். ஃபமையாமல் மிஸ்கால ஜர்ரத்தின் ஹைரன் யரா வமையாமல் மிஸ்கால ஜர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஒரு அணு அளவு, அணு அளவு யாரை சொன்னாங்க? எங்கள் உறவினர்கள் எல்லாம் சேர்த்து அல்லாஹ் சொல்லலை, ஒரு தனி நபரை பற்றி குறிப்பிட்டு சொல்லுகின்றான். ஒரு அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அதையும் அவர்கள் அங்கு கண்டு கொள்வார்கள். அணு அளவு தீமை செய்தாலும் அதனையும் அங்கு கண்டு கொள்வார்கள். தீமையும் தொடர்ந்து அல்லாஹ் தாலா சொல்கிறான், மனிதன் தீமை செய்வான், இந்த தீமையை களைய வேண்டும் என்று சொன்னால் நல்லறங்கள் மூலமாகத்தான் களை எடுக்க முடியும். நல்லறங்கள் செய்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
الله أكبر الله أكبر.